இப்போ ஆப்பிள் வந்து ஃப்யூச்சர் ப்ராடக்ட்ஸை பற்றின ஒரு சின்ன ஸ்கூப் ஒன்று வெளியிட்டிருக்கு. இது வந்து அன்அஃபிஷியல் தான் இப்போதைக்கு. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து ஃப்யூச்சரில் ஆப்பிள் கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸே கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் டாப் ரோபோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோம் செக்யூரிட்டி கேமராஸ், ஹோம் ஆட்டோமேஷனுக்கு யூஸ் ஆகிற கேமராஸ், இந்த சிரி டூ பாயிண்ட் ஜீரோங்கிறது லான்ச் ஆக போகுது. ஒரு ஃபேஸ் ஸ்மைலிங் ஃபேஸ் இருக்கக்கூடிய ஒரு சிரி வந்து லான்ச் ஆக போகுது. ஸோ ரொம்ப நாளாக சிரி வந்து பெண்டிங்கில் வச்சுருந்தாங்க இல்லையா? அது போக ஃபோல்டபுள் ஐஃபோன் எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி ஸ்மார்ட் கிளாஸஸ் வரப்போதான், அது வந்து டீஸ் பண்ணியிருக்காங்க. ஐஃபோன் சிப் இருக்கக்கூடிய ஒரு மேக்புக், யூஸ்வலாக M one MacBook M three M three சிப்புன்னெலாம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஐஃபோனில் இருக்கிற அந்த பயானிக் சிப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு மேக்புக் வரப்போதான். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது ப்ராடக்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக படுதாங்கிறத பாருங்கள். இது வரைக்கும் பல கடந்த பத்து வருஷமாகவே ஆப்பிள் கிட்ட வந்து பெருசாக எந்த இனோவேஷனும் வந்த மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்களோட இருக்கிற லைன் ஆஃப் ப்ராடக்ட்ஸுக்கு அடுத்தடுத்த இடரேஷன் மட்டும்தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. புது ப்ராடக்டில் அவங்க எந்த வித கான்சன்ட்ரேஷனும் பண்ணலை, சேஃப் ப்ளே ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றத சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆனிவர்சரி கொண்டாட போகிறாங்க. ஸோ வந்து அதுக்காக ஒரு பெரிய ஒரு ஜம்ப் எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் மியூசிக் ஸ்ட்ரீமிங் இதெல்லாம் ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ண ஆப்பிள் இப்போ கொஞ்சம் புதுசான ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராடக்ட்ஸில் எதுக்கு நீங்கள் எக்ஸைட்டடாக இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. சப்ஸ்கிரைப்.